ஹே, கதை கேட்க நீங்க வந்துட்டீங்களா? கதை சொல்ல நானும் வந்துட்டேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போற வீடியோவோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சின்ன வயசுல இருந்தே வந்து ஹீரோவும் ஹீரோவோட அண்ணனும் ஒரே பொண்ணை லவ் பண்றாங்க. அந்த பொண்ணை வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் ரெண்டு பேரும் மீட் பண்றானுங்க. அதுக்கப்புறம் இவனுங்களுக்குள்ள என்னெல்லாம் பிரச்சனை நடக்குது, கடைசியில ஹீரோயின் யாரை லவ் பண்றா அப்படின்றது தான் ஸ்டோரி. ஸோ எப்பயும் சொல்றதுதான் இப்பயும் சொல்றேன், எஸ்எஸ் வாய்ஸ் ஓவரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்த்ததுக்கு அப்புறம் லைக் பண்ணுங்க, மறக்காம போறதுக்கு முன்னாடி எக்ஸ்பிளனேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸ்டார்டிங் சீன்லயே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோயினோட தான் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஹீரோயினோட பேரு வந்து மிங். கூடியே ஒருத்தன் நிக்கிறான் இல்லையா, அவன் வேற யாரும் இல்லை, ஹீரோயினோட ஸ்டெப் ஃபாதர். அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நான் சொல்ற வேலையெல்லாம் நீ செஞ்சுதான் ஆகணும், அப்படி இல்லை அப்படின்னா உங்க அம்மா சாக போறா, அவளுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு எந்த காசுமே தரமாட்டேன், நான் என்ன வேலை கொடுத்தாலும் அதை நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை சித்திரவதை பண்றான். சொன்னவன் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா ஒரு ஹோட்டல் ரூம்க்கு அனுப்புறான். அந்த ரூம்ல ஒருத்தர் இருப்பாரு. அவருக்கு வந்து பொண்டாட்டி செத்து போச்சான், அவர் தனிமையிலேயே இருக்காராம். அதனால நீ எப்படியாவது போய் அவரை சந்தோஷப்படுத்து, அவர் நிறைய காசு கொடுப்பாரு, வரும்போது அந்த காசை வாங்கிட்டு வா அப்படின்னு அனுப்புறான். ஹீரோயினும் அழுதுகிட்டே வந்து அந்த ஹோட்டலுக்கு போறா. இப்பதான் வந்துட்டு நமக்கு ஒரு விஷயத்த காட்டுறாங்க. ஆக்சுவலா பார்த்தா இந்த ஸ்டோரி எயிட்டிஸ்ல நடக்குது. அதாவது இவங்கெல்லாம் தீவிரவாதிங்க கிடையாது, ஊருக்குள்ளேயே வந்துட்டு ரூல் பண்ற கவர்மெண்ட் சரியில்லை அப்படின்னா சில போராளிங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு போராள இயக்கத்துலதான் வந்துட்டு நம்ம ஹீரோயின் இருக்கா. ஆனா இது யாருக்குமே தெரியாது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம இந்த நாடு வந்து நமக்கு நல்லது பண்ணல அப்படின்னா எதிர்த்து நம்ம கேள்வி கேட்கணும். நம்மளோட தலைவர்கள் எல்லாம் நிறைய பேரை கொல்றதுக்கு சதி நடக்குது, நம்மள எல்லாத்தையும் அடக்க பாக்குறாங்க, அது எல்லாத்தையும் நம்ம முறியடிக்கணும். முறியடிக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாரும் வந்து ஸ்பையா மாறணும். நீங்க பொம்பளைங்க தான் இருந்தாலும் நீங்க எதை பத்தியும் கவலைப்படக்கூடாது. நம்ம நாட்டை காப்பாத்தணும் அப்படின்னா அதுக்கு என்னன்னாலும் துணியணும், என்ன வேணாலும் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம ஹீரோயின் வந்து அவங்க சித்தப்பங்காரன் சொன்னான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கா இல்லையா, ஒருத்தரை தேடி. அவர் வேற யாரும் கிடையாது, அவருமே வந்து ஒரு பெரிய கவர்மெண்ட் ஆபீசர் தான். அதனால அந்த ஆள் கிட்ட நெருங்கி பழகுனா கண்டிப்பா நமக்கு தேவையான க்ளூலாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் ஹீரோயின் வந்து வந்திருக்கா. அது வேற யாரும் இல்லை, நம்மளோட ஹீரோ தான். ஹீரோவை பார்த்த உடனே அவளுக்கு ஐயோ இவன் ரொம்ப மொரட்டுத்தனமா இருக்கானே, நம்மள என்ன பண்ணுவானோ, இவன் கிட்ட இருந்து நம்மளால எஸ்கேப் ஆக முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு பயமா இருக்கு. யார் நீ, எதுக்காக இங்க வந்திருக்க அப்படின்னு சொல்லி இவன் கேட்கும் போது ஹீரோயின் இல்ல, நீங்க தான் வந்து ஒரு பொண்ணு வேணும்னு கேட்டீங்களா, அதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றா. அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, மரியாதை இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்றான். இப்போதைக்கு இவ என்ன யோசிக்கிறா அப்படின்னு பார்த்தா, எப்படியாவது இவனுக்கு மயக்க மருந்து கொடுத்து இவன் கிட்ட இருந்து உண்மையெல்லாம் வாங்கிடணும், அதே நேரத்துக்கு இவன் கூட இருந்த மாதிரி டிராமா பண்ணிட்டு சித்தப்பங்காரங்கிட்ட அம்மாவை காப்பாத்துறதுக்கு காசும் வாங்கிடணும் அப்படின்னு நினைக்கிறா. ப்ளீஸ் சார், தயவு செஞ்சு வந்துட்டு இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு என் கூட இருங்க அப்படின்னு ஹீரோ கிட்ட கெஞ்சிரா. ஹீரோ செமையா கடுப்பாயிரான். நான் யாரு எப்படி பட்டவன்னு உனக்கு தெரியுமா, அதை விட்டுட்டு இதெல்லாம் தெரிஞ்சுக்காம என் கிட்ட வந்து இப்படி நின்று கெஞ்சிக்கிட்டு இருக்கியே அப்படின்னும் போது இல்ல எனக்கு வேற வழி இல்ல, இன்னைக்கு நான் உங்க கூட இருந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்றா. அப்பனா இதுக்கப்புறம் நீ பேச்சு மாறக்கூடாது அப்படின்னு சொல்றான். உண்மையை சொல்லு, நீ கொல்றதுக்கு தானே வந்திருக்க, நீ எங்க துப்பாக்கி வச்சிருக்க, எங்க கத்தி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை செக் பண்றான். அதெல்லாம் எதுவுமே நான் கொண்டு வரல, நான் உங்களை கொல்றதுக்கெல்லாம் வரல அப்படின்னு சொல்றா. இப்ப வரைக்குமோ ஹீரோ என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா இவளை எப்படியாவது பயமுறுத்தி இங்க இருந்து துரத்தணும் அப்படின்னு தான் ட்ரை பண்றான். ஆனா ஹீரோயின் அந்த இடத்த விட்டு போற மாதிரி இல்ல. அப்ப நடுவுலயே ஹீரோயின் என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா, கொஞ்சமா தயவு செஞ்சு ட்ரிங்க் பண்ணலாமா, எனக்கு ரொம்ப நர்வஸா இருக்கு அப்படின்னு சொல்றா. ஏன்னா இவங்களோட தலைவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு இவனுக்கு கொடுக்கறதுக்காக ஒரு ட்ரக் கொடுத்து விட்டுருப்பாரு. ஆனா ஹீரோ அதுக்கு ஒத்துக்க மாட்டான். உனக்கு கொஞ்சமும் பயம் இல்ல, நான் எவ்வளவு சொன்னாலும் நீ கிளம்பவும் இல்ல, இதுக்கு மேல வந்துட்டு நீ எதுக்கும் வருத்தப்படவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை தூக்கிட்டு போயிடுறான். அப்பதான் ஹீரோயினுக்கு யாரோ கத்திக்கிட்டு இருக்கா மாதிரி குரல் கேக்குது. பார்த்தா அந்த ரூம்ல வந்துட்டு நாலஞ்சு பேர் இருக்காங்க. ஒருத்தனை கட்டி வேற போட்டு வச்சிருக்காங்க. இந்த ஆள் இருக்கான் இல்லையா, ஆக்சுவலா ஹீரோயின் பார்க்க வந்ததே இந்த ஆளு தான். நம்ம ஹீரோ அப்ப யாரு? அப்பனா நீ யாரு, நீ எதுக்காக இங்க இருக்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, தயவு செஞ்சு என்னை விட்டுட்டு நான் யார்கிட்டயும் அதை சொல்ல மாட்டேன் அப்படின்னும் போது, நீ சொல்ல மாட்டேன்றது நான் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்றான். தயவு செஞ்சு என்னை விட்டுடு, எங்க அம்மா அங்க சாக கிடக்குறாங்க, வேற வழியே இல்லாம தான் நான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கே வந்தேன், அதுவும் முதல் முறையா இப்பதான் நான் வந்திருக்கேன், இந்த மாதிரி தப்பு இது வரைக்கும் நான் பண்ணதில்லை, இதுக்கப்புறமா பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சு விட்டுடு அப்படின்னு கெஞ்சுறா. ஹீரோயின் என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா அவ கையில ஒரு கத்தி கிடக்குது. டக்குன்னு அந்த கத்தியை எடுத்து வச்சுக்கிறா. இந்த கத்தியை வச்சு நீ என்னை மிரட்டிட முடியும்னு நினைக்கிறியா? உனக்கு இந்த கத்தியை எப்படி பிடிக்கணும்னே தெரியல, எதுக்காக நீ இவ்வளோ அளவுக்கு கஷ்டப்படுற, நான் உன்னை போன்னு சொல்லும் போதே போயிருக்கணும், இப்போதைக்கு என்னால உன்னை விட முடியாது அப்படின்னு சொல்றான். ஹீரோ வந்துட்டு ஹீரோயினை ஃபோர்ஸ் பண்ணி கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். உடனே டக்குன்னு ஹீரோயின் என்ன பண்றான்னா கீழே போட்ட கத்தியை எடுத்து ஹீரோவோட நெஞ்சிலேயே ஒரு சொருகு சொருகிடுறா. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, இதை நான் வேணும்னு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து ஹீரோயினும் எஸ்கேப் ஆயிடுறா. இருந்தாலும் உனக்கு ரொம்ப தான் நெஞ்சு தைரியம் அப்படின்னு சொல்லி ஹீரோ பார்த்துட்டு இருக்கா. ஹீரோயின் அங்க இருந்து தப்பிச்சு வேக வேகமா வீட்டுக்கு வந்தா இந்த சித்தப்பங்காரன் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா ஏக்கச்சக்கமான ஃப்ரெண்ட்ஸை சேர்த்து வச்சு சூதாடிக்கிட்டு இருக்கானே தவிர அவங்க அம்மாவை கவனிச்சுக்கவே இல்லை. அவங்க அம்மாவுக்கு பயங்கரமா உடம்பு சரியில்லை. நீங்க சொல்ற எல்லாத்தையும் தானே நான் செய்யறேன், ஆனா அவங்களுக்கு மருந்து கூட கொடுக்காம எதுக்காக இப்படி பண்றீங்க அப்படின்னு கத்துறா. உனக்கு உங்க அம்மாக்கு எத்தனை வருஷம் நான் செஞ்சதெல்லாம் போதும், இதுக்கு மேல என்னால எதுவும் செய்ய முடியாது, மரியாதையா இங்க இருந்து வெளியில போங்க அப்படின்னு அவன் திட்டுறான். இவளும் வேற வழியே இல்லாம கொட்டுற மழையில அவங்க அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறா. இப்பதான் வந்துட்டு லூலு அப்படின்னு சொல்லி ஒருத்தைய நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இவ யாரு அப்படின்னு பார்த்தா அந்த ஊர்லயே ஜமீன்தார் மாதிரி ஒரு ஆள் இருக்காரு, அவரோட பொண்ணு. அந்த வீட்டுலதான் இப்ப ஹீரோயின் வேலை செய்யறா. அவங்க அம்மாவை கொண்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு இந்த வீட்டுல இப்ப வேலை செஞ்சிட்டு இருக்கா. அந்த லூலுவோட அம்மா கிட்ட வந்துட்டு ஹீரோயின் என்ன கேக்குறா அப்படின்னா, அம்மாக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, எனக்கு சேலரியில கொஞ்சம் அட்வான்ஸ் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேக்குறா. அந்த பொம்பளை செம்ம காண்டாயிடுது. இப்பதான் வேலைக்கே சேர்ந்த, ஏதோ உங்க அம்மா வந்துட்டு கொஞ்சம் வருஷமா என் வீட்டுல வேலை செஞ்சாங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் உனக்கு வேலைக்கு இங்க வச்சிருக்கேன், அதை விட்டுட்டு காசெல்லாம் முன்னாடியே நீ கேட்ட அப்படின்னா என்ன பண்ணுவேன்னே தெரியாது அப்படின்னு மிரட்டுறாங்க. அதுக்குள்ள இந்த லூலு என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா, ஆல்ரெடி என்னோட நெக்லஸ் ஒண்ணு காணோம், நீ தான் இந்த இடத்துக்கு புதுசா வேலைக்கு வந்திருக்க, ஒருவேளை நீ தான் திருடி இருப்பியோன்னு ஆல்ரெடி நாங்க சந்தேகத்துல இருக்கோம், நீ என்னன்னா காசை வேற முன்பணம் கேக்குறியா அப்படின்னு சொல்லி கத்துறா. ஐயோ நான் அதெல்லாம் திருடவே இல்லை, உங்க நெக்லஸை நான் பார்க்க கூட இல்லை அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. அதெல்லாம் இருக்கட்டும், நேத்து நைட்டு நீ எங்க இருந்த? எங்க அப்பாவையும் காணும், எங்க அப்பாவை எப்படியாவது வளைச்சு போட்டுடலாம் அப்படின்னு தானே நீ பாத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த லூலு வேற உசுப்பேத்தி விடுறாளா. அது கேட்டா அம்மாக்காரி இன்னும் கடுப்பாயிடுறா. ஆமா உண்மைதானே, நேற்று நைட்டெல்லாம் நீ எங்கடி போன, என் புருஷனையும் காணும் உன்னையும் காணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை போட்டு அந்த பொம்பளை அடி அடின்னு அடிக்கிறா. ஹீரோயின் லைட்டா பிடிச்சி ஒரு தள்ளு தள்ளி விட்டுடுறா. வலி தாங்க முடியாம என் மேலேயே கை வச்சுட்டியா, என்னையே நீ அடிச்சிட்டியா அப்படின்னு இன்னும் காண்டாயிடுறா. கத்தி எடுத்து உன் மூஞ்சில கோடு போட்டுடுறேன், அதுக்கப்புறம் எவனும் உன்னை பார்க்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்கா. கரெக்டா அந்த நேரத்துக்கு லூலுவோட அப்பங்காரன் வந்துடுறான். இவன் நல்லவெல்லாம் கிடையாது, எப்படா ஹீரோயினை கரெக்ட் பண்ணலான்ற கணக்குலதான் இருக்கான். ஆனா அதுக்குள்ளேயே இவளுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவளை எதனா பண்ணிடுவாங்களோ அப்படின்னு இவனுக்கு பயமா இருக்கு. நேத்து நைட்டு ரெண்டு பேரும் எங்க இருந்தீங்க அப்படின்னு கேட்கும் போது, அடியே நேத்து நைட்டு நான் உங்க அண்ணன் கூட தான் இருந்தேன், உங்க அண்ணனை வேணா ஃபோன் பண்ணி கேளு, நான் இவ கூட எல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு புருஷங்கார சொல்றான். ஆனாலும் இவளுங்களை பொறுத்த வரைக்கும் ஹீரோயினை சும்மா விடுறதுக்கு மனசு வரல. அதனால என்ன பண்றாளுங்க அப்படின்னு பார்த்தா ஆளை கூப்பிட்டு சாட்டையை வச்சு ஹீரோயினை அடி அடின்னு அடிக்கிறாங்க. லூலுவோட அப்பங்காரனுக்கு பயங்கர டென்ஷனா இருக்கு, இவ நமக்கு கிடைக்க மாட்டா போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். கரெக்டா அந்த நேரம்னு பார்த்து நம்ம ஹீரோவோட என்ட்ரி. ஹீரோ எதுக்காக இங்க வரான் அப்படின்னு பார்த்தா ஹீரோவுக்கு ஒரு அண்ணங்காரன் இருக்கான். அந்த அண்ணங்காரனுக்கு லூலுவை என்கேஜ்மெண்ட் பண்ணிருக்காங்க. சோ மருமகளுக்கு கொடுக்க வேண்டிய நகைகள்லாம் கொடுத்துட்டு போகிறதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்றான் ஹீரோ. அப்பதான் ஹீரோயினை பாக்குறான். ஹீரோயினை பார்த்த உடனே என்ன இங்க நடக்குது அப்படின்னு கேட்கும் போது, இவ சரியான திருடி திருடுறா, அது மட்டும் இல்லாம எங்க அப்பாவையே கரெக்ட் பண்ணலான்னு பாக்குறா அப்படின்னு சொல்லும் போது ஹீரோக்கு செமையா கடுப்பாகுது. என்னை குத்திட்டு போனல்ல அன்னைக்கு, இப்ப வரைக்கும் என் கை இன்னும் சரியாகல, எப்படா நீ என் கண்ணில் மாட்டுவேன்னு இருந்தேன், இன்னைக்கு என் கையில மாட்டிட்ட, கெஞ்சி நீ நல்லா வந்து என்கிட்ட கெஞ்சின அப்படின்னா இங்க இருந்து உன்னை காப்பாத்தி கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்றான். அவகிட்ட எல்லாம் போய் நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க தம்பி, அவ ரொம்ப கேடு கெட்டவ, அவ பக்கத்துல கூட போகாதீங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயினை பத்தி தப்பு தப்பா ரொம்ப அசிங்க அசிங்கமா பேசுறாளா. லூலு உடனே வந்து ஹீரோக்கு கொஞ்சம் கோவம் வருது. உனக்கு அந்த அளவு திமிரா, என்கிட்ட வந்து உயிர் பிச்சை கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லி ஹீரோ மிரட்டும் போது ஹீரோயின் நானே கேக்குறேன், உண்மையாவே என்னை காப்பாத்து, நீ என்னை காப்பாத்துனாதான் எங்க அம்மாவை நான் காப்பாத்த முடியும், தயவு செஞ்சு காப்பாத்து அப்படின்னு சொல்றா. உடனே ஹீரோ என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா அப்படியே ஹீரோயினை அலேக்கா தூக்கிடுறான். இவளே கேடு கட்டவ, இவளை கூட்டிட்டு போய் என்ன பண்ண போறீங்க, தயவு செஞ்சு இவளை இங்கேயே போட்டுட்டு போங்க, நான் வந்து இவளை நாய்க்கு தான் இரையா போட போறேன் அப்படின்னு அந்த லூலுவோட அம்மா சொல்லும் போது ஹீரோ சொல்றான், இந்த நிமிஷத்துல இருந்து அவ என்னோட அடிமை, நீங்க யாருமே இதுல இனிமே தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்றான். அதுக்கு மேல இவங்களால வாயை திறக்க முடியல, வாயை மூடிக்கிறாங்க. கடைசியா கிளம்புறதுக்கு முன்னாடி லூலுவை பார்த்து என்ன சொல்றான் அப்படின்னா, இதை பாரு, எங்க வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வர போற பொண்ணு எந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசுறது, இன்னொரு பொண்ணு வந்து இவ்வளவு கேவலமா பேசுறதெல்லாம் தயவு செஞ்சு மாத்திக்கோ, இங்கேயே விட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொல்றான். அவளுக்கு செம்ம காண்டா முறைச்சிக்கிட்டு இருக்கா. ஒரு ஒரு நாளும் நான் வந்து உன்னை பத்தி தான் நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா, நீ ஏன்னா இவ்வளவு நாள் வரைக்கும் மறக்க முடியாத அளவுக்கு ஒரு காயத்தை கொடுத்துட்டு போயிட்ட. என்கிட்ட எந்த ஆம்பளையும் கூட இப்படிலாம் நடந்துகிட்டது கிடையாது. ஆனா ஒரு பொண்ணு என்ன அசால்ட்டா கத்தியால குத்திட்டு போயிட்ட இல்லையா, அதுக்காக தான் நான் வந்து உன்னை இங்க தூக்கிட்டு வந்திருக்கேன், இதுக்கப்புறம் உன்னை வச்சு செய்ய போறேன் அப்படின்னு சொல்றான். ஹீரோயின் கெஞ்சுரா, தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க அப்படின்னும் போது கண்டிப்பா விடவே மாட்டேன், அன்னைக்கு வந்துட்டு எவனோ ஒருத்தன் கூட இருக்கலாம்னு தானே வந்த, அதனால நீ வந்து ரொம்ப நல்ல மதியெல்லாம் சீனெல்லாம் போடாத, நீ எப்படிப்பட்ட பொம்பளைன்னு எனக்கு தெரியும், காசுக்காக வந்தவ தானே நீ, இப்ப நான் சொல்ற எல்லாத்தையும் நீ செய், அப்ப நான் உன்னோட அம்மாவை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்றான். அப்ப ஹீரோயினோட கழுத்துல வந்துட்டு ஒரு பூ போட்ட மாதிரி டேட்டூ இருக்கு. அந்த டேட்டுவை பார்க்கும் போதுதான் இவனுக்கு வந்து பழைய விஷயம் ஞாபகம் வருது. என்ன அப்படின்னு பார்த்தா ஹீரோவும் ஹீரோயினும் சின்ன வயசுலயே பழக்கமானவங்க தான். ஹீரோயின் வந்துட்டு ஹீரோவோட வீட்டுல தான் வேலை செஞ்சிருந்திருக்கா. அப்ப அவங்க அப்பா வந்து இவனுக்கு அடியை கொடுக்கும் போது ஹீரோவுக்கு பதில் ஹீரோயின் அந்த அடியெல்லாம் வாங்குவா. எதுக்காக எனக்காக நீ இதெல்லாம் பண்ற அப்படின்னும் போது, என்னதான் இருந்தாலுமே நீங்க என்னோட சின்ன முதலாளி, உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வலியும் வேதனையும் கிடைக்குதுன்னா அதை நான் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவா. அப்ப அவ மருந்து போடும் போது இவன் பார்த்திருப்பான் அந்த டேட்டுவை. அவதான் இவ அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஹீரோ பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறான். ஆனா அவளுக்கு ஏன் நம்மள அடையாளம் தெரியல, அவளுக்கு ஏன் இந்த இடத்த தெரியல, ஏன் அவளுக்கு சுத்தமா ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இத பார் என்கிட்ட நடிக்கிறியா, எதனா என்கிட்ட மறைக்கிறியா அப்படின்னு கேக்குறான். இல்ல உண்மையாவே இல்ல, எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்றா. அவளை எந்த நேரமும் கண்காணிச்சுக்கிட்டே இருங்க, தனியா அவ எங்கேயுமே போக கூடாது, இங்கேயே வச்சு பாத்துக்கோங்க அப்படின்னு வேலைக்காரங்க கிட்ட சொல்லிட்டு போறான். ஹீரோ தான் அவங்க அம்மாவை காப்பாத்துறதுக்கு பணம் எல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா இல்லையா, அவன் வந்து பில்லையும் கட்டிடுறான். ஹீரோயினோட அம்மா இப்பதான் கேக்குறாங்க, உனக்கு ஏது காசு அப்படின்னும் போது முதலாளி தான் எல்லா காசும் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்றா. யாரையும் ஆனா நீ நம்பாதம்மா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அறிவுரை பண்றாங்க. மறுபடியும் வந்துட்டு ஹீரோட வீட்டுல காட்டுறாங்க. ஹீரோயின் வந்து வேலை செய்யறவங்க கூட எல்லாம் வந்து சிரிச்சு சிரிச்சு பேசுறா. இத பாக்குற ஹீரோ செம்ம கடுப்பாயிடுறான். வேலை நேரத்துல அங்க என்ன பேச்சு, அது என்ன அவ்வளவு சிரிப்பு, எதுக்காக ஆம்பளையும் பொம்பளையும் சேர்ந்து பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, வேலை செய்ய மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு கத்து கத்துறான். எல்லாரும் அரண்டு போயிடுறாங்க. ஹீரோட ரூம்க்கு தண்ணியை கொடுக்கறதுக்காக ஹீரோயின் வராளா, அவளை புடிச்சுக்கிறான். இது பார், எவன் கிட்டயாவது நீ சிரிச்சு பேசுன இல்ல வந்துட்டு ரொம்ப பாவம் போல உன் மூஞ்ச வச்சுக்கிட்டு பேசுன அப்படின்னா உன்னை என்ன பண்ணுவேன்னே தெரியாது, எதா இருந்தாலும் சரி நீ என்கிட்ட மட்டும்தான் சிரிக்கணும் அப்படின்னு சொல்றான். ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. ஹீரோட வீட்டுல வந்துட்டு ஒரு பார்ட்டி நடக்குது. அந்த பார்ட்டியில பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வந்திருக்காங்க, அதாவது கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் எல்லாம். அவங்கெல்லாம் வந்துட்டு பேசுற விஷயம்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கவனிச்சிட்டு இருக்கா. ஹீரோயினும் அவளோட இயக்கத்தை சேர்ந்தவங்களும் இப்ப என்ன தேடுறாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு லிஸ்ட்.
இவங்களோட இயக்கத்திலேயே பெரிய பெரிய தலைவர்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள எல்லாரையும் கொலை பண்ண போறாங்க. யாரை யாரெல்லாம் கொலை பண்ண போறாங்கன்றது தான் அந்த லிஸ்ட்டு. அதை எடுத்தா அவங்க எல்லாரையும் நம்ம சேஃப்டி பண்ணி ஆகணும். அவங்க இல்லை அப்படின்னா கண்டிப்பா இந்த இயக்கமே இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு ஹீரோயினோட தலைவர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் கவனிச்சுட்டே இருக்கும்போது ஹீரோ அந்த இடத்துக்கு வந்துடுறான். வந்த உடனே அவன் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தா, எதுக்காக நீ இந்த பார்ட்டியில வந்து இங்க வேலை செஞ்சுட்டு இருக்க, நீ என்னோட பர்சனல் அடிமை, நீ எனக்கு மட்டும்தான் வேலை செய்யணும், வேற யாருக்கும் செய்யக்கூடாது அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு போறான். இப்பதான் ஹீரோ அண்ணாவோட என்ட்ரி. அவன் வரும்போதே ஹீரோயினை தான் பாக்குறான். பார்த்த உடனே இவ அவதானே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரிஞ்சிடுது. எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கிட்ட எந்த ஒரு விஷயமும் சொல்லாமலே வீட்டை விட்டு போயிட்டா, இப்ப எப்படி இங்க வந்திருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். அவளை எங்க இழுத்துட்டு போற, எங்கேயும் போகாத, அங்கேயே நில்லு அப்படின்னு சொல்லி ஒரு கத்து கத்துறான். வேற வழியே இல்லாம ஹீரோவும் அங்கேயே நிக்கிறான். சின்ன வயசுல பார்த்தா நம்ம ஹீரோவோட அண்ணனும் ஹீரோயினும் தான் வந்து பயங்கர க்ளோஸா இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியே இருந்திருக்காங்க. ஆனா ஹீரோயினுக்கு அவர் மேல க்ரஷ் எல்லாம் இல்ல. பட் அண்ணங்காரனுக்கு ஹீரோயின் மேல கொஞ்சமா க்ரஷ் இருந்திருக்கு. இது எல்லாத்தையும் ஹீரோ பார்த்து வயித்தெரிச்சல் பட்டுக்கிட்டு இருப்பான், யாருக்கும் தெரியாம. அவர் பக்கத்துல வந்த உடனே டப்புன்னு ஹீரோயினோட கையை பிடிச்சிக்கிறாரு. பிடிச்ச உடனே நீ எங்க போயிட்ட, எதுக்காக என்கிட்ட சொல்லாம கொள்ளாம வீட்டை விட்டு போன, நீ தானே அது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இவளுக்கு ஒண்ணுமே புரியல, நீங்க என்ன சொல்றீங்கன்னே தெரியல சார் அப்படின்னு சொல்றா. சின்ன வயசுல இருந்து ஒன்னா பழகுன என்னையே தெரியலன்னு சொல்றியே, நீ எப்படி இப்படி சொல்லுவ, உனக்கு ஞாபகமே இல்லையா என்ன அப்படின்னு கேக்குறான். ஹீரோக்கு டக்குன்னு காண்டாயிடுது. டப்புன்னு கையை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு, அண்ணா உனக்கு கல்யாணம் ஆக போகுது, இன்னொரு பொண்ணோட கையை பிடிக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு பண்ணு, அது மட்டும் இல்லாம இங்க இவ்வளோ பேர் இருக்காங்க, எதுக்காக நீ இப்படி நடந்துக்கிற, அண்ணி வேற இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வந்துருவாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா அவங்க தப்பா நினைச்சுப்பாங்க அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு இருக்கும் போது கரெக்டா லூலுவும் அவளோட ஃபேமிலியும் அந்த இடத்துக்கு வராங்க. அப்பதான் அண்ணங்கார என்ன பதில் சொல்றான் அப்படின்னு பார்த்தா, இதை பார், அண்ணன்ற மரியாதையோட பேசு, அதே மாதிரி இன்னொரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, என்னோட கல்யாணமே வந்து இந்த பதவிக்காக மட்டும்தான், மத்தபடி எனக்கும் அந்த பொண்ணுக்கும் எந்த ஒரு அந்யோன்யமும் கிடையாது, எங்களுக்குள்ள லவ்வும் கிடையாது அப்படின்னு சொல்றான். இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்த ஹீரோயின் கிட்ட சடனா என் கூட வந்து டான்ஸ் பண்றியா அப்படின்னு கேட்கும் போது அவ அப்படியே ஷாக்கா பேய் அரைஞ்ச மாதிரி நிக்கிறா. ஏன்னா லூலு வேற அந்த இடத்துக்கு வந்துட்டா இல்லையா. சாரி சார், எனக்கு டான்ஸ் எல்லாம் வராது, தயவு செஞ்சு தப்பா நினைச்சுக்காதீங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்றா. டான்ஸ் எல்லாம் கத்துக்கிட்டு ஆடணும்னு ஒரு அவசியமும் கிடையாது, நான் சொல்ற மாதிரி மட்டும் நீ செய்ய, அது போதும் அப்படின்னு சொல்றான். இவ எவ்வளவு சொல்லியும் அவன் கேட்காம கம்பல் பண்ணி கூட்டிட்டு போறான். இதை பார்த்துட்டு இருந்த லூலுவோட அம்மா லூலு அப்புறம் நம்ம ஹீரோ எல்லாருக்குமே வந்து செம்ம கடுப்பாகுது. சும்மாவே லூலுவோட அம்மா காரை புரேன்னு கத்தும், இப்ப அதை விட அதிகமா கத்துது. இவ்வளவு நாள் என் புருஷனை கரெக்ட் பண்ணிட்டு இருந்தா இப்ப என் மருமகனையும் சேர்த்து கரெக்ட் பண்ணிட்டா இவ ரொம்ப மோசமானவ அப்படின்னு ஹீரோயினை திட்டிகிட்டு இருக்கு. ஹீரோயின் தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க சார், எல்லாருமே வந்து என்னை ஒரு மாதிரி பாக்குறாங்க, எனக்கே அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்றா. உண்மையாவே உனக்கு என்ன ஞாபகம் இல்லையா, இல்ல ஞாபகம் இல்லாத மாதிரி நடிக்கிறியா? எட்டு வருஷத்துக்கு முன்னாடி எதுக்கு என்கிட்ட எதுவுமே சொல்லாம கொள்ளாம போனேன் அப்படின்னு கேட்கும்போது இவ எனக்கு நீங்க யாருன்னே தெரியாது, உங்களை இப்பதான் முத முறையா பாக்குறேன் அப்படின்னு சொல்றா. எப்படி உனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்னு கேட்கும் போது, இல்ல சார் எனக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லாம நான் கொஞ்ச நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன், அதனால நிறைய விஷயத்த நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்றா. எதை பத்தியும் கவலைப்படாத, நீ தான் என்கிட்ட வந்துட்ட இல்லையா, இதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமா உனக்கு எல்லாத்தையும் ஞாபகத்துக்கு வர வச்சிடறேன் அப்படின்னு சொல்றான். இதெல்லாம் பார்க்கும் போது ஹீரோக்கு அப்படியே செம்ம கடுப்பாகுது. டேய் நீ அண்ணனா இருந்தாலும் எனக்கு வில்லன்டா அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிறான். இதுக்கு மேலேயும் அவனால பொறுமை தாங்க முடியல. வேக வேகமா வந்து ஹீரோயினோட கையை பிடிச்சி அங்கிருந்து இழுத்துட்டு போறான். இப்ப மட்டும் இல்ல, சின்ன வயசுல இருந்தே வந்துட்டு ஹீரோக்கு அவங்க அண்ணங்காரன் தான் வில்லனாவே இருந்திருக்கான். சின்ன வயசுல இருந்தே ஹீரோ எப்பெல்லாம் அவகிட்ட பேசணும்னு போறானோ அப்பெல்லாம் பார்த்தா அவங்க அண்ணன் கூட தான் இருப்பா. இவனும் அவளுக்காக இதை வாங்கி தரலாம் அதை வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லி ஆசையா போவான். அதுக்கு முன்னாடியே அண்ணங்காரன் வாங்கி கொடுத்துட்டு இருப்பான். உன்கிட்ட நான் என்ன சொன்னேன், நீ என்கிட்ட மட்டும்தான் பேசணும், நீ என்னை மட்டும்தான் பார்க்கணும், என்னை பார்த்து மட்டும்தான் சிரிக்கணும்னு நான் சொன்னேனா இல்லையா? ஆனா நீ எதுக்காக இவ்வளோ கீழ்த்தரமான பொம்பளையா இருக்க? அது எப்படி இன்னைக்கு வந்தான் என் அண்ணன், இன்னைக்குதான் அவனை பார்த்த, உனக்கு அவனை யாருன்னே தெரியலன்னு சொல்ற, ஆனா அவன் கூட போய் டான்ஸ் ஆடிட்டு இருக்க, உனக்கு வெக்கமா இல்ல, நீ எல்லாம் பொம்பளையா அப்படின்னு சொல்லி ஹீரோ கோவப்படுறான். அவர் கம்பல் பண்ணும் போது என்னால ஒண்ணுமே அவரை பண்ண முடியல அப்படின்னு சொல்றா. அப்படி கம்பல் பண்ணா நீ எதுக்கா இருந்தாலும் சம்மதிச்சிருவியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து ஃபோர்ஸ் பண்ணி ஹீரோயினை கிஸ் பண்றான். அதே நேரத்துக்கு அண்ணங்காரனை பார்த்தா ஹீரோயினை தேடிக்கிட்டு இருக்கான், எங்க தம்பிக்காரன் கூட்டிட்டு போனான்னு. அப்பதான் லூலு வரா. நீங்க பண்ற எந்த ஒரு விஷயமும் சரியில்லை, எதுக்காக வேலைக்காரி கூட டான்ஸ் ஆடுறீங்க அப்படின்னும் போது, இதை பார், இது என்னோட லைஃப், உனக்கு ஆல்ரெடி தெரியும், பிஸ்னஸ் மாதிரி தான் நம்ம கல்யாணமே நடக்குதுன்னு சொல்லிட்டு அதுல நீ வந்து என்ன கேள்வி கேட்கறதுக்கு எந்த ஒரு உரிமையும் உனக்கு கிடையாது, நீ பேருக்கு மட்டும்தான் எனக்கு பொண்டாட்டி, நீ எந்த உரிமையும் எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்றான். அவ அப்படியே பேரஞ்ச மாதிரி பார்த்துட்டு இருக்கா. அப்ப பார்த்தா ஹீரோவும் ஹீரோயினும் இருக்கிற ரூம்ல இருந்து சவுண்டு வருது. ரூம்க்கு வெளியில தான் வந்து அண்ணக்காரனும் லூலுவும் நின்னுக்கிட்டு இருக்காங்க. உள்ள யார் இருக்கா யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணங்காரன் கதவை தட்டிக்கிட்டே இருக்கான். கதவை திறந்துட்டு உள்ள போய் பாக்குறாங்க. பார்த்தா உள்ள யாருமே இல்ல. அப்போ அங்க ஒரு கபோர்ட் மட்டும் இருக்கு. அங்கதான் ஹீரோவும் ஹீரோயினும் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ வந்துட்டு ஹீரோயின் கத்துவாளா அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத சேட்டெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவளால பேசக்கூட முடியல, சும்மா இருடா அப்படின்னு கூட சொல்ல முடியல. இவனும் இவளை கத்த வைக்கிறதுக்காக எக்கச்சக்கமா டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதே டைம்க்கு லூலு என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா அண்ணங்காரக்கிட்ட ரொமான்ஸ் பண்றா. இங்க யாருமே இல்லை, ஏன் நம்ம ரெண்டு பேரும் வந்துட்டு நெருக்கமா இருக்க கூடாது அப்படின்னு கேட்கும் போது இவன் செம்மைய காண்டாயிடுறான். இதை பார்த்து ஹீரோயின் திரும்பிக்கிறா. உடனே இவன் செம காண்டாயிடுறான். அதை ஏன் நீ திரும்பிக்கிற, ஏன் அண்ணன் வந்து உனக்கு அந்த அளவு மனசுக்கு பிடிச்சி போயிடுச்சா? அதுவும் இன்னைக்கு பார்த்த ஒரே நாள்ல மரியாதையா பாரு, இல்லாட்டி நான் உன்னை கிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை ஃபோர்ஸ் பண்றான். ஆனா இங்க அதே நேரத்துக்கு அண்ணங்காரன் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா, உன்னை மாதிரி கேவலமான பொண்ணெல்லாம் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், நீ வாயை திறந்தாவே கெட்ட வார்த்தை தான் பேசுற, அசிங்கமா தான் பேசுற, இன்னொரு பொண்ணு அவ அப்படின்றது கூட கொஞ்சம் கூட யோசிக்காம அவளை பத்தி தப்பு தப்பா பேசுற, கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்காது, போய் உங்க அப்பங்கிட்டயும் அம்மா கிட்டயும் சொல்லு அப்படின்னு சொல்லிடுறான். அதை சொல்லிட்டு அண்ணங்காரங்க அங்கிருந்து போறானா, இவங்க ரொம்ப நேரமா அந்த கபோர்டுக்குள்ளேயே இருந்தாங்க. ரெண்டு பேருமே கீழே வந்து விழுறாங்க. அப்பவும் சும்மா இல்லாம ஹீரோ வந்து ஹீரோயினை ஃபோர்ஸ் பண்ணி கிஸ் பண்றான். அவ்வளவுதான், கடுப்பான ஹீரோயின் என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா எட்டி ஒரே ஒரு உததான், ஐயோ அப்படின்னு சொல்லி அலறி அடிச்சு ஹீரோ காய்ச்சி மூச்சுன்னு கத்திக்கிட்டு இருக்கான். ஹீரோயின் அங்க இருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடுறா. என்ன ஆனாலும் சரி இதுக்கு மேல இங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டே போயிடலாம் அப்படின்னு நினைச்சு போற ஹீரோயினை யாரோ கடத்திடுறாங்க. பார்த்தா லூலு லூலு குடும்பத்தை சேர்ந்தவங்களும் தான் ஹீரோயினை கடத்திட்டு வந்துட்டாங்க. இப்ப வந்து அவளை செம்மையா டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. தயவு செஞ்சு விண்ண விட்டுடுங்க, எங்க அம்மாவை காப்பாத்தணுன்றதுக்காக தான் நான் வேலையே செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது அவ என்ன சொன்னாலும் கேட்குற மாதிரி இல்ல. அங்க வேலை செய்யற ரெண்டு பேரை கூப்பிட்டு இவளை ரேப் பண்ணிடுங்க, அதுக்கப்புறமா அண்ணனும் தம்பியும் இவளுக்காக எப்படி போட்டி போடுறானுங்கன்னு நாங்களும் பாக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்பதான் ஹீரோக்கு ஹீரோயின் காணுன்ற விஷயமே தெரியும். அண்ணனுக்கு இந்த விஷயம் தெரியுமா அப்படின்னும் போது காலவருக்கு முன்னாடியே அண்ணாக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. வேக வேகமா ஹீரோ கிளம்பி போறான். எனக்கு கொஞ்சம் நேரம் பத்தாததுனால இந்த வீடியோவை வந்து நான் ரெண்டு பார்ட்டா தான் போடலான்னு இருக்கேன். ஸோ நாளைக்கு இதோட ஃபைனல் பார்ட்டை பார்த்துருவீங்க. ஸோ நான் என்ன கேட்க போறேன் அப்படின்னா, அண்ணன் வந்து காப்பாத்துவானா இல்ல தம்பி வந்து காப்பாத்துவானா, இதுல யார் இப்ப ஃபர்ஸ்ட் அந்த இடத்துக்கு போவா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நாளைக்கு மறக்காம கதை கேட்க வந்துருங்க. நானும் மறக்காம கதை சொல்ல வந்துடுறேன். பாய்.